ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே வரவரமுனியே நமஹ. ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். பெரிய ஜீயர் திருவடிகளே சரணம். திருவாய்மொழி ஆச்சான் தும்பகுமார் ஆச்சாரியர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்வங்கி குலோத்வம்ச கிருஷ்ணசுதகுரோசூதம் ஃபல்குனே ஆருத்ராஜாதம் சம்பத்சுதகுரும் பஜே. ஸ்ரீமத்வங்கி குலோத்வம்ச சம்பத்சுதகுரோசூதம் மீனே மிருகசிராஜாதம் கிருஷ்ணமாரியமஹம் பஜே. ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாத்திரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुक्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. माता पिता युवते स्तनया विभूतिः सर्वमितेव नियमेन मतन्वयानाम्. आतस्य न कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मुहूर्तना. भूतं सरस्य महदाह्यवत्ननाद श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणुपरकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. भक्तामृतं विश्वजनानमोदनं सर्वाततं श्रीशरकोपवाङ्मयं सहस्रशाखोपनिषत्समागमं நமாம்யஹம் திராவிடவேதசாகரம். திருவழுதி நாடென்னும் தென்குருகூரென்னும் மறுவினி அவன் புறநல்லென்னும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியனையே எப்பொழுதும். சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து மனத்தாலும் வாயாலும் வன்குருகூர் பேணும் இனத்தாரை அல்லாதிரைஞ்சேன் திறத்தாலும் ஏதும் குறைவிலே நந்தை சடகோபன் பாதங்கள் யாமுடைய பத்து. ஐந்த பெரும் கீர்த்தி ராமானுசமுனிதன் வாழ்ந்த மலர் பாதம் வணங்குகின்றேன். அந்த பெருஞ்சீரா சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற வாந்திகளும் சோலை மதிலரங்கர் வன் புகழ் மேல் ஆன்ம தமிழ் மறைகள் ஆயிரமும் இன்ன முதல் தாய் சடகோபன் மைம்பால் வளர்த்த இதத்தாய் ராமானுசன். மிக்க இறை நிலையும் மெய்யாம் உயிர் நிலையும் தக்க நெறியும் தலையாகிய தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் மோதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல் தெல்லாரும் ஞான திருக்குருகை பிரான் பிள்ளான் எதிராசர் பேரருளால் உள்ளாரும் அன்புடனே மாறன் மறைப்பொருளை அன்னுரைத்தது இன்பமிகு ஆறாயிரம். நஞ்சீரை ஞானியர்கள் தாம் புகழும் வேதாந்தி நஞ்சியதாம் பட்டர் நல்லருளால் எஞ்சாத ஆர்வமுடன் மாறன் மறைப்பொருளை ஆய்ந்துரைத்தது ஏழொன்பதினாயிரம். நம் பிள்ளை தம்முடைய நல்லருளாலே வீர பின் பெரியவாச்சான் பிள்ளையதனால் என்பாவர் பத்தி மாறன் மறைப்பொருளைச் சொன்னது இருபத்தி நாலாயிரம். தெல்லியதானம் பிள்ளை செப்பினரி தன்னை வள்ளல் வடக்கு திருவீதி பிள்ளை இந்த நாடறிய மாறன் மறைப்பொருளை நன்குரைத்தது ஈரு முப்பத்தாறாயிரம். அன்போடு அழகிய மணவாளச்சீயார் பின்போரும் கத்தறிந்து பேசுகைக்கா தம் பெரிய போதமுடன் மாறன் மறையின் பொருள் உரைத்தது ஏதமில் பன்னீராயிரம். உலகம் உண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி எம்மானே நிலவும் சுடர் சூழொளி மூர்த்தி நடியாயடியேனாருயிரே திலதம் உலகுக்காய் நின்ன திருவேங்கடத்தெம்பெருமானே குலதல்லடியேனுன பாதம் கூடுமாறு கூறாயே. உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானே நிலவும் சுடர் சூழலி மூர்த்தி நடிகாயடியேனாருயிரே திலதம் உலகுக்காய் நின்ன திருவேங்கடத்தெம்பெருமானே குலதல்லடியேனுன பாதம் கூடுமாறு கூறாயே. கூறாய் நீராய் நிலனாகி கொடுவல்ல சுரர் குலமெல்லாம் சீராயறியும் திருநேமி வலவா தெய்வ கோமானே சேரார் சுனைத்தாமரை செந்தி மலரும் திருவேங்கடத்தானே ஆரான்பிலடியேன் உன்னடி சேர் வண்ணமருளாயே. வண்ணமருள் கொல்வணி மேக வண்ணாமாய அம்மானே எண்ணம் புகுந்து தித்திக்கும் அமுதே இமையோர் அதிபதியே தென்னலருவி மணிப்பொன் முத்தலைக்கும் திருவேங்கடத்தானே அண்ணலே உன்னடி சேர அடியேற்காவா வெண்ணாயே. ஆவா என்னாதுலகத்தை அலைக்கும் அசுரர் வானால் மேல் தீவாய் வாலி மழை மழை பொழிந்த சிலையா திருமாமகள் கேள்வா தேவா சுரர்கள் முனிகணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே. பூவார் கழல்கள் அருவினையேன் பொருந்து மாறு புனராயே. புனரா நின்ன மரமேழ் அன்னைத உருவில் வலவாவோ புனரே நின்ன மரமிரண்டின் நடுவே போன முதல்வாவோ திணறார் மேகம் எனக்களிறு சேரும் திருவேங்கடத்தானே திணறார் சார்ங்கத்துண பாதம் சேர்வதறியேன் என்னாலே. என்னாலே நாம் மண்ணளந்த இணைத்தாமரைகள் காண்பதற்கென்ன என்னாலும் நின்னைமையோர்களே தீரைஞ்சி நமினமாய் மெய்நாமன மனத்தால் வழிபாடு செய்யும் திருவேங்கடத்தானே மெய்நானேதி என்னால் உன்னடிக்கண்ணடியேன் மேவுவதே.
அடியேன் மேவி அமர்கின்ற அமுதே இமையோரதிபதியே கொடியாவடு புல்லுடையானே கோலக்கனிவாய் பெருமானே செடியார் வினைகள் தீர்மருந்து திருவேங்கடத்தெம்பெருமானே நொடியார் பொழுதும் உனபாதம் காண நோலாதாத்தேனே நோலாதாத்தேன் உனபாதம் காண என்னுணர்வின் நீலார் கண்ட தம்மானும் நிறை நான் முகனும் வெந்திரனும் சேலை கண்ணார் பல சூழ விரும்பும் திருவேங்கடத்தானே மாலாய் மயக்கி அடியேன் பால் வந்தாய் போலே வாராயே வந்தாய் போலே வாராதாய் வாராதாய் போல் வருவானே செந்தாமரை கண் செங்கனிவாய் நாள் தோளமுதே எனதுயிரே சிந்தாமணிகள் பகரல்லை பகல் செய் திருவேங்கடத்தானா திருவேங்கடத்தானே அந்தோடியேனுன பாதம் அகலகில்லே நிறையுமே அகலகில்லே நிறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் உன்னுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் மணிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்னில்லார் அடியேன் உன்னடிக்கு அமர்ந்து புகுந்தேனே அகலகில்லே நிறையும் என்ன அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் உன்னுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்னில்லான் உன்னடிக்கு அமர்ந்து புகுந்தேனே. அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து அடியீர் வாழ்மென் அருள் கொடுக்கும் படிக்கீழல்லா பெருமானே பழன குருகூர்ச்சடகோபன் பிடிப்பான் சொன்ன ஆயிரத்து திருவேங்கடத்துக்கு பத்தும் பிடித்தார் பிடித்தார் வீத்திருந்து பெரியவானுள் நிலாவுவரே. அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து அடியீர் வாழ்மென் அருள் கொடுக்கும் படிக்கீழல்லா பெருமானை பழன குருகூர்ச்சடகோபன் முடிப்பான் சொன்ன ஆயிரத்து திருவேங்கடத்துக்கு பத்தும் பிடித்தார் பிடித்தார் வீத்திருந்து பெரியவானில் நிலாவுவரே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். உன்னிலாவிய ஐவரால் குமை தீர்த்து என்னை உன் பாத பங்கயம் நன்னிலா வகையே நலிவான் இன்னும் எண்ணுகின்றாய் எண்ணிலா பெருமாயனே இமையோர்களேத்தும் உலகமும் உன்னுடை அண்ணலே முதே அப்பனே என்னை ஆழ்வானே. உன்னிலாவிய ஐவரால் குமை தீர்த்து என்னை உன் பாத பங்கயம் நன்னிலா வகையே நலிவான் இன்னும் எண்ணுகின்றாய் எண்ணிலா பெருமாயனே இமையோர்களேத்தும் உலகமும் உன்னுடை அண்ணலே முதே அப்பனே என்னை ஆழ்வானே.
என்னையாளும் மண் கோரைந்து வைப்பெய்து இராப்பகல் மோதுவித்துற்று உன்னை நான் அணுகாவகை செய்து போதி கண்டாய். கண்ணலே அமுதே கார்முகில் வண்ணனே கடல் ஞாலம் காக்கின்ற மின்னனே மீனாய் வினையேனுடை வேதியனே. வேதியா நிற்கும் ஐவரால் வினையேனை மோதுவித்து உன் திருவடிச்சாதியாவகை நீ தடுத்தென் பெருதி அந்தோ. ஆதியாகிய அகலிடம் படைத்து உண்டு மிழ்ந்து கடந்திடந்திட்ட சோதி நீள்முடியாய் தொண்டனேன் மதுசூதனனே. சூது நான் அறியாவகை சுழத்தியோரை வரை காட்டி உன்னடிப்போது நான் அணுகாவகை செய்து போதி கண்டாய். யாதும் யாவரும் இன்னி நின்னகம்பாலொடுக்கி ஓரால் இந்நீலிலை மீது சேர்குழவி வினையேன் வினை தீர் மருந்தே. தீர் மருந்தின்னி ஐந்து நோயடும் செக்கிலிட்டு திரிக்கும் ஐவரை நேர்மருங்குடைத்தாவடைத்து நெகிழ்ப்பானோக்கினாய். ஆறு மருந்தினியாகுவார் அடலாள் ஏந்திய சுரர் வன்குலம் வேர்மருங்கருத்தாய் விண்ணுளார் பெருமானேயோ. விண்ணுளார் பெருமாள் கடிமை செய்வாரையும் செரும் ஐம்புலன் இவை மண்ணுளன்னை பெத்தால் என் செய்யாமத்து நீயும் விட்டால். பன்னுளாய் கவி தன்னுளாய் பத்தியினுள்ளாய் பரமீசனே வந்தேன் கண்ணுளாய் நெஞ்சுளாய் சொல்லுளாய் ஒன்னு சொல்லாயே. ஒன்னு சொல்லி ஒருத்தினில் நிற்கிலாத ஓரை வார்வன் கயவரை என்னையான் வெல்கிற்பன் உன் திருவருள் இல்லையேல். அன்னு தேவாரசுரர் வாங்கலை கடல் அரவமலாவி ஓர் குன்னம் வைத்த அந்தாய் கொடியேன் பருகின்னமுதே. இன்னமுதன தோன்னி ஓரைவர் யாவரையும் மயக்க நீ வைத்த முன்னமாயமெல்லாம் முழுவேறறிந்து என்னை உன் சின்னமும் திருமூர்த்தியும் சிந்தித்தேத்து கை தொழவே அருளனக்கு என்னம்மா என் கண்ணாய்மையோர்த்தம் குலமுதலே. குலமுதல் அடும் தீவினை கொடுவன் குழியினில் வீழ்க்கும் ஐவரை வளமுதல் கெடுக்கும் வரமே சந்தருள் கண்டாய். நிலமுதலினி எவ்வுலகுக்கும் நிற்பன செல்வன என பொருள் பல முதல் படைத்தாய் என் கண்ணா என் பரஞ்சுடரே. என் பரஞ்சுடரே என்ன உன்னை அளத்தி உன்னினை தாமரை கட்கு அன்புருகி நிற்கும் அது நிற்கச் சுவடு தந்தாய். மண் பரங்கள் அடுத்து ஐவர் திசை திசை வலித்தெத்துகின்றனர். முன்பறவை களைந்து அமுதம் கொண்ட மூர்த்தியோ கொண்ட மூர்த்தியோர் மூவராய் குணங்கள் படைத்தளித்து கெடுக்கும் அப்புண்டரீக கொப்பூழ் புனற்பள்ளி அப்பனுக்கே. தொண்டர் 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 தொண்டன் சடகோபன் சொல்லாயிரத்துள்ளிப்பத்தும் கண்டு பாட வல்லார் வினை போங்கங்குலும் பகலே. கொண்ட மூர்த்தியோர் மூவராய் குணங்கள் படைத்தளித்து கெடுக்கும் அப்புண்டரீக கொப்பூழ் புனற்பள்ளி அப்பனுக்கே. தொண்டர் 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 தொண்டன் சடகோபன் சொல்லாயிரத்துள்ளிப்பத்தும் கண்டு பாட வல்லார் வினை போம் கங்குலும் பகலே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். கங்குலும் பகலும் கந்துய் கங்குலும் பகலும் கந்துயிலறியால் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரங்கள் அன்னு கை கூப்பும் தாமரை கண்ணன்னே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டென்னும் இருநிலம் கை தொழாயிருக்கும் செங்கையல் பாய் நீ திருவரங்கத்தாய் திருத்தன் செய்கின்றாயே. கங்குலும் பகலும் கந்துயிலறியால் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரங்கள் என்ன கை கூப்பும் தாமரை கண்ணென்னே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டென்னும் இருநிலம் கை தொழாயிருக்கும் செங்கையல் பாய் நீர் திருவரங்கத்தாய் வல் திறத்தன் செய்கின்றாயே. என் செய்கின்னாய் என் தாமரை கண்ணா என்னும் கண்ணீர் மல்க இருக்கும் என் செய் என் செய்கேனறி நீர் திருவரங்கத்தாய் என்னும் வெவ்வுயிர் துயிர் திருகும் முன் செய்த வினையே முகப்படா என்னும் முகில் வண்ணா தகுவதோ என்னும் முன் செய்து இவ்வுலகும் உண்டு விழுந்தளந்தாய் என் கொலோ முடிகின்னதிவர்க்கே. வற்கிழல் இறையும் மணிவண்ணா என்னும் வானமே நோக்கும் மையாக்கும் உட்குடைய சுரர் உயிரெல்லாம் உண்ட ஒருவனே என்னும் முள்ளுருகும் கற்கிளி உன்னை காணுமாறருளாய் காகுத்தா கண்ணனே என்னும் துட்கொடி மதில் சூழ் திருவரங்கத்தாய் வல் திறத்தன் செய்திட்டாயே. இட்ட கால் இட்ட கையலாயிருக்கும் எழுந்திராய் மயங்கும் கை கூப்பும் கட்டமே காதல் என்னும் ஊர்ச்சிக்கும் கடல் வண்ணா கடியை காணென்னும் வட்டவாய் நேமி வட்டவாய் நேமி வலங்கையா என்னும் வந்திடாய் என்னென்ன மயங்கும் சிட்டனே செழுநீர் திருவரங்கத்தாய் வல் திறத்தன் சிந்தித்தாயே. சிந்திக்கும் திசைக்கும் தேரும் கை கூப்பும் திருவரங்கத்துள்ளாய் என்னும் வந்திக்கும் ஆங்கே மழை கண்ணீர் மல்க வந்திராய் என்னென்ன மயங்கும் அந்திப்போது அவுணன் உடலிடந்தானே அலைக்கடல் கடைந்து ஆரமுதே சந்தித்துன் சரணம் சார்வதே வலித்த தையலை மையல் செய்தானே மையல் செய்தென்னை மனம் கவர்ந்தானே என்னும் மாமாயனே என்னும் செய்யவாய் மணியே என்னும் தன்புணல் சூழ் திருவரங்கத்துள்ளா என்னும் வெய்யவாள் தண்டு சங்கு சக்கரம் வில்லேந்தும் விண்ணோர் முதலென்னும் பைக்கொல் பாம்பனை ஆய்வல் திறத்தருளாய் பாவியேன் செயற்பாலதுவே.
பால துன்பங்கள் இன்பங்கள் படைத்தாய் பத்திலார் பத்த நின்னானே கால சக்கரத்தாய் கடலிடங்கொண்ட கடல் வண்ணா கண்ணனே என்னும் செயல்கொள் தன் புனல் சூழ் திருவரங்கத்தாய் என்னும் என் தீர்த்தனே என்னும் கோலமாமழை கண் பனிமல்க இருக்கும் என்னுடைய கோமலக் கொழுந்தே கொழுந்து வானவர் கற்கென்னும் குன்னேந்தி கோணிலை காத்தவன் என்னும் அழுந்தொழும் ஆவி அனல வெவ்வுயிர்க்கும் அஞ்சன வண்ணனே என்னும் எழுந்து மேல் நோக்கி மைப்பிலல் இருக்கும் எங்கனே நோக்குகேன் என்னும் செழுந்தடம் புனல் சூழ் திருவரங்கத்தாய் என் செய்கின் என் செய்கேன் என் திருமகட்கே. என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஆவியே என்னும் நின் திருவைத்தால் இடந்து நீ கொண்ட நிலமகள் கேள்வனே என்னும் அன்னுரு வேழம் தருவி நீ கொண்டாய் மகள் அன்பனே என்னும் தென் திருவரங்கம் கோயில் கொண்டானே தெளிகிலேன் முடிவிவள் தனக்கே. என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஆவியே என்னும் நின் திருவைத்தால் இடந்த நீ கொண்ட நிலமகள் கேள்வனே என்னும் அன்னுரு வேழும் தருவி நீ கொண்டாய் மகள் அன்பனே என்னும் நின் தென் திருவரங்கம் கோயில் கொண்டானே தெளிகிலேன் முடிவிவள் தனக்கே. முடிவிவள் தனக்கு ஒன்னருகிலேன் என்னும் மூவுலகாளியே என்னும் கடிக்கமழ் கொன்னை சடைய சடையனே என்னும் நான்முகக் கடவுனே நான்முகக் கடவுளே என்னும் வடிவுடைவானோர் தலைவனே என்னும் மண் திருவரங்கனே என்னும் அடியடையாதால் போல் இவன் அணுகி அடைந்தனு முகில் வண்ணன் அடியே. முகில் வண்ணன் அடியை அடைந்து அருள் சூடி உய்ந்தவன் மைப்புணல் புருணல் துகில் வண்ண தூணியிற் சேர்ப்பன் வன்பொருள் சூழ்வன் குருகூர்ச்சட கோப்பன் முகில் வண்ணத்தடி மேல் சொன்ன சொல் மாலை ஆயிரத்தி பத்தும் வல்லார் முகில் வண்ணவா முகில் வண்ண வானத்திமையவர் சூழ இருப்பர் பேரின்ப வெள்ளத்தே. முகில் வண்ணன் அடியை அடைந்து அருள் சூடி உய்ந்தவன் மைப்புணல் புருணல் துகில் வண்ண தூணீர் சேர்ப்பன் வன்பொருள் சூழ்வன் குருகூர்ச்சட கோப்பன் முகில் வண்ணன் அடிமேல் சொன்ன சொல் மாலை ஆயிரத்தி பத்தும் வல்லார் முகில் வண்ண வானத்திமையவர் சூழ இருப்பர் பேரின்ப வெள்ளத்தே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். பெரிய ஜீயர் திருவடிகளே சரணம். திருவாய்மொழியாச்சான் சம்பத்குமார் ஆச்சாரியர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ருநிந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்கலம். அடியேன் ராமானுஜதாசி.